Audio Jungle. Audio Jungle. Chennai Marina கடற்கரையில் அண்மையில் பானிபூரி விவகாரம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் தமிழகம் முழுவதும் ஹோட்டல்கள், டீ கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பொதுமக்கள் தேடி வந்தனர். பொதுமக்கள், பயணிகள் தொடர் வலியுறுத்தலின் பெயரில் காலம் கடந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வடசேரியில் உள்ள பேருந்து நிலையத்தில் ஹோட்டல்கள், டீ கடைகளில் சோதனை செய்தனர். அப்போது அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். 3 நாட்களுக்கு முன்பு சுட்ட பஜ்ஜி, ஏத்தன் பழம், அப்பளம் ஆகியவை இருந்துள்ளது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் பறிமுதல் செய்து அழித்தனர். இந்த சோதனை தொடர வேண்டும் என பயணிகள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.